கனமழை. வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் நாகையிலிருந்து எண்ணூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவில் புயல் சின்னம் உருவாகி சுமார் தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்தில் தென் தமிழகத்தை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று இரவு முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. இது தொடர்பாக மாவட்டத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உத்தரவு தெரிவித்துள்ளார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாவட்ட ஆட்சியர் கூறுகையில், இந்திய வானிலை மையம் செவ்வாய்க்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் பொதுமக்கள் மழை சேதம் குறித்து மாவட்ட கட்டுப்பாட்டு அறை எண் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு மற்றும் பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஆறு நான்கு இரண்டு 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 ஐந்து எட்டு எட்டு என்ற எண்ணிற்கு புகார்களை தெரிவிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தெரிவித்துள்ளார். மழையால் இருநூற்றி ஒரு பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளாக கண்டறியப்பட்டு உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடல் சீற்றம் அதிகரித்து காணப்பட வாய்ப்புள்ளது என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் நான்கு பல்நோக்கு புயல் பாதுகாப்பு மையங்கள், பதினோரு புயல் பாதுகாப்பு மையங்கள் மற்றும் தற்காலிக நிவாரண மையங்கள், பள்ளிகள் மற்றும் முன்னூற்று அறுபத்தி இரண்டு கல்லூரிகள், நூற்று நாற்பத்தி ஆறு திருமண மண்டபம், அறுபத்தி எட்டு சமுதாய கூடம் ஆகியன தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் கடல் சீற்றம் அதிகமாக ஏற்பட வாய்ப்புள்ளதால் மறு அறிவிப்பு வரும் வரை மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவர்கள் எவரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. மேலும் படகுகளை கரையோரம் பாதுகாப்பாக நிறுத்த வேண்டும் எனவும் மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பாக வைத்திடவும் அனைத்து மீனவர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது.